ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. Seeman அவர்கள் Periyar அவர்களை பற்றி பேசிய ஒரு பேச்சு மிகவும் சர்ச்சையாகி சமூக வலைதளங்களில் போயிட்டு இருக்குது. அவர் அந்த பேசிய அந்த பேச்சால வந்து மற்ற கட்சிக்காரர்கள் வந்து அவரை வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க பேர்ல தகாத வார்த்தையில பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அதையும் நான் வந்து பார்த்தேன், லைவ்ல பார்த்தேன். பட் அதை பத்தி நம்ம என்ன விஷயம் பேசுவோம் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். சீமானுக்கு சப்போர்ட் பண்ணி பேச வந்திருக்கீங்களா அப்படின்னா அப்படி இல்லை. அடிக்கடி சர்ச்சையில மாற்றுறது அவராக தான் இருக்கிறாரு. வேற யாராவது வருவாங்க அவங்கள பத்தி பேசலாம்னா யாரும் வர்றதில்லை, அவர் தான் வர்றாரு. ஸோ அவரை பத்தி பேசலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட், குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். இந்த விஷயம் எல்லாருக்கும் பொருந்தும், பெரியாருக்கும் பொருந்தும், சீமான் அவர்களுக்கும் பொருந்தும். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகம் மிகை நாடி மிக்க குழல். ஓகே, ஒருத்தருடைய குணம் இதெல்லாம் பார்த்து அதுல எது நல்ல குணமோ, எது நல்ல எந்த குணம் நிறைய இருக்குதோ அதை எடுத்து அவரை கணக்கு பண்ணுங்க. புரியுதா? ஒருத்தன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கறத எப்படி கணக்கு பண்ணணும் அப்படின்னா, அவர்கிட்ட எது எந்த குணம் நிறைய நல்ல குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத வச்சு அவரை கணக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்னைக்குமே சீமான் அவர்களை வந்து ஏன் நானும் மதிக்கிறேன் மற்றவங்களும் மதிக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, அவர்கிட்ட தவறுகள் இல்லவே இல்லையான்னா இருக்கும். ஆனா அவர்கிட்ட அந்த தவறுகளையும் மிஞ்சின நிறைய நல்ல குணங்கள் இருக்கிறதுனால, நிறைய நல்ல விஷயங்கள் செய்யறதுனால அதை பார்க்கணும். இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. என்னையும் அப்படிதான் என்னையும் அப்படிதான் நீங்க பார்க்கணும், மற்றவங்களையும் அப்படிதான் பார்க்கணும். ஓகே, அவங்கள்ட்ட எந்த எல்லார்ட்டையும் தவறுகள் இருக்கும். தவறு செய்யாத மனிதன் கிடையாது, தவறை திருத்திக்காதவன் மனுஷனே கிடையாது. இதுதான் என்னுடைய பாலிசி. ஸோ அது மாதிரி தான் எல்லார்ட்டையும் எல்லா குணங்களும் இருக்கும். அதுல நல்ல எந்த குணங்கள் நிறைய இருக்குதோ அதை வச்சு அவனை கணக்கு போடணும். இன்னைக்கு Periyar அவர்களை சீமான் இந்த அளவு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் அவர் சொல்லியிருக்கிறது வந்து, உனக்கு காம இச்சை வந்துச்சுன்னா உன் சகோதரிட்டையும் உன் தாயிட்டையும் நீ தீர்த்துக்கலாம் அப்படின்னு வந்து Periyar சொன்னதா சொல்லியிருக்கிறாரு. அது போக இந்த கள்ளுக்கடை போராட்டம் நடந்துச்சு. கள்ளுக்கடையை திறந்தாங்க, கள்ளுக்கடையை திறக்கக்கூடாதுன்னு ஒரு போராட்டம் நடத்தினாரு. அதுக்காக வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த காலத்துல தென்னை மரத்துல இருந்தா கல் இறக்குவாங்க. ஸோ தன்னுடைய தோப்புல இருந்த தென்னை மரம் எல்லாத்தையும் வெட்டி சாய்ச்சிட்டாரு. இது பெரிய மனுஷன் செய்யற வேலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, தென்னை மரத்துல கல் இறக்கனா கல்லை இறக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நீ பண்ணிருக்கணும், அதை விட்டுட்டு மரத்தை எல்லாம் வெட்டி அழிக்கிறது சரியான விஷயமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதை பத்தி நம்ம ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். சீமான் மொத இந்த விஷயம் உடனே இதை நிறைய பேர் கேட்பாங்க, அவர் திமுகல இருக்கும்போது பெரியாரை எப்படி நல்ல நல்லதா பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு வந்து கேட்பாங்க. எஸ், ரைட். அதாவது ஒரு விஷயத்துல நாம இருக்கிறோம், ஒருத்தர் கூட இருக்கிறோம், அவர் கூடயே பயணிக்கிறோம். அவரு நமக்கே நம்மளுடைய ஆட்களுக்கே தப்பா இருக்கிறது மாதிரி தோணுது அப்படிங்கிற போது அவர்கிட்ட இருந்து நம்ம விலகுறோம். விலகுறோங்கிற போது முதல்ல அவரை பத்தி நல்ல விஷயங்களை பேசியிருப்போம். இப்ப அவர்கிட்ட இருந்து விலகுங்கிற போது அவரை எதுக்குறோம்ல, எதுக்குற போது அவருடைய தீமையை பேசித்தானே ஆகிறோம். அப்படி பேசப்படுறதா இப்போ இப்போ பேசப்படுறது. ஓகேவா? அப்படிதான் எடுத்துக்கணும். இன்னொன்னு, எதுக்காக அவர் வந்து பெரியாரை இப்படி விமர்சனம் பண்றாரு பெரியாருக்கு மேல என்ன வெஞ்சன்ஸ் அப்படின்னு கேட்க போனா தமிழ் தான் வெஞ்சன்ஸ். சீரியஸா உங்களுக்கு இது தெரியுமான்னு தெரியல, தமிழ் தான் வெஞ்சன்ஸ். ஏன்னா தமிழ் வந்து காட்டு மிராண்டிங்கிற மொழின்னும் அதை ஏன்டா நீங்க படிக்கிறீங்க, தமிழ் இது இங்கிலீஷை நிறைய படிங்க, ஆங்கிலத்தை படிங்க அப்படின்னு சொன்னவர் நம்ம தந்தை Periyar அவர்கள். அந்த ஒரு காரணமும் சீமான் அவர்கள் வந்து பெரியாரை விமர்சிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. ஆனா Periyar இப்படி மட்டும்தான் பண்ணியிருக்காரா, சமூக சீர்திருத்தம் எதுவும் பண்ணலையா அப்படிலாம் கேட்டா எல்லாமே பண்ணியிருக்காரு. ஆனா இன்னைக்கு Periyar மட்டும் ஏன் இப்படி கொண்டாடப்படுறாரு அப்படிங்கிறது சீமானுடைய ஆதங்கமா இருக்கு. என்ன காரணம்னா, பாரதியார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, என் முப்பாட்டன் பாரதியார் எடுத்துக்கிட்டீங்கன்னா உண்மையை சொன்னா பெரியாருக்கும் அப்பன், சீரியஸா பெரியாருக்கும் அப்பன் பாரதியார். சமூக சீர்திருத்தத்திலையும் சரி, பகுத்தறிவுலையும் சரி, பெண்ணிய விடுதலையிலும் சரி, புரியுதா, அவருக்கும் அப்பன். ஆனா அவரை இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோமா, அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறோமான்னா இல்ல. அதே மாதிரி இப்ப வ உ சிதம்பரனார் பிள்ளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார்? எத்தனை பேர் அவரை பத்தி நம்ம பேசுறோம்னு நினைக்கிறீங்க? கிடையாது. ஆனா அவருடைய இழப்புகளும் அவருடைய போராட்டங்களும் அவர் செய்த தியாகமும் நம்ம நாட்டுக்காக அவர் இன்னைக்கு பேசப்படுறாரா? ஜாதிய தலைவராக்கியிருக்கோம், எங்கேயோ ஜாதிய தலைவராக்கி வச்சிருக்குமே தவிர அவரை நம்ம பெருசா பேசுறோமான்னு கேட்டா இல்ல. ஒரு தமிழன் தமிழுக்காக போராடி தமிழ் நாட்டுக்காகவும் நம்ம நம்ம நாட்டுக்காக போராடிய ஒருத்தர் நம்ம தமிழன், அவரை ஏன் பெருசா நம்ம பேசுறது இல்ல? புரியுதா? இந்த மாதிரி ஆதங்கங்கள் தான். பூலித்தேவர் பூலித்தேவர் வெள்ளைக்காரனை எப்படி எதிர்த்தாரு, அது அந்த கதையெல்லாம் படிச்சோம்னா புல் அரிக்கும், எப்படிப்பட்ட வீரம். அதையே நம்ம பேசப்படலைன்னா இல்ல. ஜான்சி ராணியை பெருசா பேசுறோம், தென்னாட்டு ஜான்சி ராணின்னு வேலு நாச்சியாருக்கு பேர் வச்சிருக்கோம். வேலு நாச்சியார் யாரு? ஜான்சி ராணிக்கு அம்மா அப்பத்தான், அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க, அவங்களோடையும் வேற லெவல்ல இங்க போராட்டத்தை நடத்தி காணிச்ச ஒரு வீர பெண்மணி வேலு நாச்சியார். ஆனா அன்னைக்கு என்ன சொன்ன, தென்னாட்டு ஜான்சி ராணி, நீ என்னடா சொல்லியிருக்கணும், நீங்க என்ன சொல்லியிருக்கணும், வடநாட்டு வேலு நாச்சியார்லாம் சொல்லியிருக்கணும் அவங்கள. ஆனா இங்க அப்படியே கதை மாட்டி, ஏன்னா தமிழனுக்கு இங்க அங்கீகாரங்கள் கொடுக்கப்படுதான்னு கேட்டா இல்ல. இந்த மாதிரி ஆதங்கங்களால உள்ள வச்சுதான் வந்து சீமான் அவர்கள் வந்து திராவிடத்தை எதிர்க்கிறதுங்கிறத வச்சுக்கலாம். திராவிடம், திராவிடத்தோட சேர்ந்த Periyar அப்படிங்கிறது இருக்கலாம். இப்போ இதோ இன்னும் இதோட காமெடி என்ன தெரியுமா, நீதி கட்சின்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த நீதி கட்சியை தான் தீகா திராவிட கழகம்னு சொல்லிட்டு நாம Periyar அவர்கள் வந்து நிறுவுறாங்க. திராவிட கழகத்தினுடைய முதன்மையான குறிக்கோள் என்னதுன்னு நினைக்கிறீங்க? பார்ப்பனிய எதிர்ப்பு. ஏன்னா அந்த காலத்துல ஜாதிய கொடுமைகள் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஜாதிய கொடுமைகளை எதிர்த்ததுக்கும் பெண் விடுதலைக்கும் அப்புறம் முக்கியமா வந்து கடவுள் மறுப்பு, அவருடைய முக்கியமான கொள்கை கடவுள் மறுப்பு. இதுக்கெல்லாம் Periyar வந்து பெரியாருடைய பங்கு வந்து மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு விஷயம்தான். அதை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. ஆனா நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு திமுக வந்து பெரியாரை வந்து பெருசா சொல்றாங்க. ஆனா திமுகங்கிறது பெரியார்ட்ட இருந்து அவருடைய தீக்கா பிடிக்காம பிரிஞ்சு வந்து அண்ணா உருவாக்குன திமுக தான் இன்னைக்கு இருக்கிற திமுகங்கிறது. ஓகே, கடவுள் மறுப்பு கொள்கை யாருடையது? பெரியாருடையது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னது அண்ணா. அண்ணாக்கு எதிரா Periyar வந்து எவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்காரு, அவரே அறுத்து கிழிச்சிருக்கிறாரு. ஆனா அண்ணா அப்படி ஒரு நாள் கூட பெரியாரை திட்டினது கிடையாது. வெற்றி பெற்று அவர் வெளியே வந்து முதல்ல எடுத்த உடனே வெற்றி பெறாரு, வெற்றி பெற்ற உடனே பெரியாரை போய் பாக்குறாரு. அந்த அளவுக்கு குணமான ஒரு மனிதனா உருவாக்கப்பட்டதுதான் திமுக. திமுக திகாவினுடைய அந்த விஷயங்கள் பிடிக்காம அதுல இருந்து மாறினது. என்ன விஷயம் பிடிக்காம மாறினது? மணியம்மைய கல்யாணம் பண்ணாரு. தான் வளர்த்த தன்னுடைய வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணாரு, தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்கணும்னு. இதை வந்து நாம என்ன அன்னைக்கு வந்து இது என்னப்பா இது ஒரு பகுத்தறிவாதம் தானே, அவர் கல்யாணம் பண்ணக்கூடாதான்னு கேட்கிறோம். பெண்ணிய விடுதலை இதெல்லாம் பேசுறேன். அதே உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கிறோம். நான் கேட்கிறேன், ஒரு பெண்மணி, அவர் வயசுல இருக்க ஒரு எழுபது வயசு பெண்மணி தான் வளர்த்த வளர்ப்பு மகனை இதே மாதிரி கல்யாணம் பண்ணியிருந்தா இதே சமூகம் அது சரிதான் ஏத்திருந்திருக்குமா? கண்டிப்பா ஏத்திருந்திருக்காது. அதை எவ்வளவு குறை சொல்லியிருப்போம், என்ன இருந்தது ஐய அப்படிலாம் சொல்லியிருப்போம்ல. அப்போ இது சரியா? ஸோ இந்த எதிர்ப்புல இருந்தா, இது நான் சொல்லல, இந்த இது பிடிக்காம தான் அண்ணா அதுல இருந்து வெளியேறி திமுக திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறத உருவாக்குறாரு. திராவிடம் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா, நம்ம Periyar அவர்கள் வந்து தமிழர் இல்லை, அவங்களுடைய குலம் வந்து நாயக்கர் குலம். நாயக்கர் குலம்ங்கிறது தெலுங்கு வம்சாவளி. ஓகே, அவங்க வந்து இங்க ஒரு விஷயத்தை உருவாக்கணும் செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு தமிழ்னு சொல்ல முடியாது, தமிழுக்குன்னு சப்போர்ட் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணணும், திராவிட மொழிகளின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டா தமிழ் மொழியில உருவாக்கிடலாம் அப்படிங்கிற உருவாக்கப்பட்டதுதான். அதுல இருந்தா திராவிட கழகம் எல்லாம் தோன்றுச்சு. இதோட முக்கியமான விஷயம், கள்ளுக்கடைக்காக அந்த மரங்களை வெட்டி அழிச்சாங்கல்ல, கள்ளுக்கடையை ஓபன் பண்ணது யாருன்னு நினைக்கிறீங்க? திமுக இருந்தா நம்ம கலைஞர் அவர்கள். அப்ப கள்ளுக்கடை ஓபன் பண்ணப்பட்டுச்சு, அவங்களுடைய பீரியட்ல அவங்க மூலமா தான் ஓபன் பண்ணப்பட்டுச்சு. அதை எதிர்த்து தான் யார் இது பண்ணியிருக்காங்க, நம்ம ராஜாஜி கூட அதுக்கு வந்து கருணாநிதி அவங்கள்ட்ட வந்து தடை விதிக்க இது பண்ணாங்க. ஆனா நடக்கல. கடைசியா யார் ஓபன் பண்ணாங்க? இந்த இவர் ஓபன் பண்ணாரு. அதை எதிர்த்து தான் Periyar என்ன பண்ணாங்க, அந்த மரங்களெல்லாம் வெட்டி அழிச்சாங்க. இப்போ நம்ம உலகத்துல உள்ள எல்லா மரங்கள்லயும் இருந்து வந்து ஒரு போதைப் பொருள் தயாரிக்கலாம்னு ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. எல்லா மரங்கள்லயும் இருந்து ஒரு போதைப் பொருள் தயாரிக்கலாம் கண்டுபிடிச்சிட்டான். அதை தயாரிக்காம இருக்கிறதுக்கு என்ன தடையை பண்ணணும், அதை பண்ணுவோமா, இல்ல இருக்கிற எல்லா மரங்களையும் வெட்டி அழிப்போமா? அப்படி அழிச்சிட்டா என்ன என்ன மிஞ்சும் இப்படிங்கிறது சீமான் அவர்களுடைய ஒரு கேள்வியா இருக்குது.
இதுதான் இதுதான் சீமானுடைய கேள்வி. இது ஏன் இதெல்லாம் இப்போ வந்து இந்த கேள்வியை கேட்கிறாரு, ஏன் அவரை வந்து இது பண்ணான்னா ஆதங்கத்தின் வெளிப்பாடு. என் என் தமிழ் தலைவர்கள் ஏன் இன்னும் வந்து பெருசா கொண்டாடப்படல? தமிழை வேண்டான்னு சொன்ன ஒரு தலைவரை ஏன் கொண்டாடுறீங்க? சுதந்திரமே வேண்டாம், வெள்ளைக்காரன் கையில இருந்தாதான் நாடு நல்லா இருக்கும்னு சொன்னவர் Periyar. அது தெரியுமா? சுதந்திரமே வேண்டாம்டா, நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னவர் Periyar. அவ அவரை ஏன் கொண்டாடுறீங்க அப்படின்னு வந்து கேட்கிறாரு. ஆனா அதை தான் நான் முதல்ல சொல்லிட்டேன், குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரா? இதெல்லாம் செஞ்சிருக்கிறாரா? Okay, done. ஆனா சமூக சீர்திருத்தத்துக்காகவும் ஜாதிய கொடுமைகளுக்காகவும் Periyar போராடின போராட்டத்தை நாம வந்து மறுக்க முடியுமா? மறுக்கவே முடியாது. சீரியஸா. ஏன்னா அந்த காலத்துல அவங்க இருந்த காலகட்டத்துல ஜாதிய கொடுமைங்கிறது ரொம்ப அதிகம். ரொம்பனா ரொம்ப. பாரதியார் போராடினாரு, ஆமா போராடினாரு. அம்பேத்கர் போராடினா போராடினாரு. அப்படி ஒரு ஒருத்தர் மட்டும் போராடல, இவரை மாதிரியும் ஒருத்தங்க போராடின இருந்திருக்கணும்ல, இவராலையும் எவ்வளவு மாற்றம் ஏற்பட்டிருக்குங்கிறத நம்ம உணரணும். அந்த காலகட்டத்துல ஜாதிய கொடுமைங்கிறது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு உதாரணம் சொன்னா செட்டியார் மடங்கள் இருக்கும். அங்க வந்து பிராமணர்களுக்கு மட்டும்தான் உணவே கொடுப்பாங்க. ஏன்னா பிராமணர்கள் சாப்பிட்டா வந்து புண்ணியம் கிடைக்கும், வேற யாருக்கும் கொடுக்கவே கூடாது அப்படிங்கறது மாதிரிலாம் வந்து கட்டமைப்பு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து தண்ணி, எங்க தெரு வழியா தண்ணி அடுத்த தெருவுல இருக்கிற கூண்ண ஜாதி உள்ளவங்களுக்கு போகக்கூடாது. அதாவது இவங்க சொல்ற குறைஞ்ச ஜாதின்னு சொல்ற அதே மனிதர்கள் இருக்கக்கூடிய இடத்தை தாண்டி தண்ணி குழாய் வழியா அந்த பக்கம் இருக்கக்கூடிய கூடின ஜாதி இருக்கக்கூடிய மக்களுக்கு போகக்கூடாது. அந்த அளவுக்கு ஜாதிய கொடுமை இருந்திருக்கு. ஓகே, இவங்க வந்து இந்த இப்ப இருக்கிற மாதிரிலாம் இல்ல, ஜா இந்த ஜாதிக்காரங்க கீழே தான் உட்காரணும், மேல உட்காரக்கூடாது. எவ்வளவு பெரிய வேலையில இருந்தாலும் சரி, ஒரு பிராமண இது வந்தானா அவனுக்கு இவன் வணங்கி எந்திரிச்சு வணக்கம் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற காலகட்டத்துல இருந்தப்போ அது கிடையாதுடா, அடா முட்டா பயக்கலாம். அவரு கடவுள் மறுப்புங்கிறது கொண்டு வந்ததுக்கு மெயின் காரணம் ஒண்ணு இருக்குது, கடவுளை மறுக்கணுங்கிறது அவர் கூட. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து கடவுளுங்கிற ஒரு விஷயத்தை வச்சுதான் ஜாதியை பூத்துறானுங்க, புரியுதா? கடவுளுங்கிற ஒரு விஷயத்தை வச்சுதான் இந்த கடவுளுக்கு தொப்புல இருந்து நீ பிறந்த, மண்டையில இருந்து நான் பிறந்தேன், இதுல இருந்து நீ பிறந்த, பாதத்துல இருந்து நீ பிறந்த, அதனால நீ இது நீ இதுன்னு பிரிக்கிறான். அப்புறம் கடவுளுங்கிற பேரை வச்சுதான் தீட்டு மீட்டுங்கிற எண்ணத்தெல்லாம உண்டாக்கி தொலைக்கிறான் இவன். அதனாலேயே ஒரு கடவுள் மறுப்பு நமக்கு வேணும்னு கொண்டு வந்ததுதான் இந்த கடவுள் மறுப்பை தவிர கடவுளை மறுக்கணுங்கிற ஒரு கான்செப்ட் கிடையாது. ஓகே, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவன் கடவுளா? இந்த ஜாதிய கொடுமைகள்லாம் பண்ணிட்டு மனிதனுக்கு மனிதன் பண்ண மாட்டானே, மனுஷனை மனுஷன் இப்படி போட்டு கஷ்டப்படுத்துறானே, இதெல்லாம் பார்க்காத கடவுள் கடவுளான்னு பொங்கி எழுந்த அதனால உருவாக்கப்பட்டதுதான் அந்த கடவுள் மறுப்புங்கிற விஷயம். ஓகே, அதுக்கப்புறம் ஜாதிய இது, அவர் ஒரு உயர்குடி ஜாதியில உள்ளவர் தான். ஓகே, கீழே இருந்து ஆஹ் கஷ்டப்பட்டு அதனால மீ எழுதணும்னு நினைச்சவர் இல்லை, அவரே ஒரு ஜாதிய ஒரு ஏற்றமான ஒரு ஜாதியில இருந்தவர் தான். அந்த ஜாதியில இருந்துட்டு அவருக்கு இதே இந்த என்ன சொல்றது அதிகாரத்தை காட்டுற அந்த இதுல இருந்துட்டு எவனுமே ஒரு அதிகாரம் இருக்கும்போது அந்த அதிகாரத்தை இன்னும் நம்ம தக்க வச்சுக்கணும், எல்லாரையும் நம்ம அடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிதான் நினைப்பான். ஆனா அதையும் மீறி இல்ல, மனுஷனா மனுஷனா மதிங்கடா, என்னடா ஜாதி, யாரா உயர்ந்தவன் யாரா தாழ்ந்தவன் அப்படின்னு கேட்ட எத்தனையோ தலைவர்கள்ல இவரும் முக்கியமான ஒருத்தர். இவரும் கேட்டார்ல அந்த இதுல இருந்துட்டு எல்லாரும் ஒண்ணுதான்டா, ஏன்டா இப்படி இருக்கீங்க, அந்த அதிகாரத்துல நம்மளும் இருக்கணும், நம்மளும் இப்படி ஒண்ணுல ஆளணும்னு நினைக்காம எல்லா மனுஷனும் ஒண்ணுதான்டா, வாடா என் வீட்டுக்குள்ள நீ வரலாம், உன் வீட்டுக்குள்ள நான் வரலாம், நீயும் சாப்பிடலாம், நீயும் ஒண்ணுதான் நானும் ஒண்ணுதான் அப்படி சொன்னார்ல. அந்த காலகட்டத்துல அதை செஞ்சு காட்டினார்ல, தான் வீட்டுக்குள்ளேயே கூட்டு போனார்ல, எல்லா வீட்டு மக்களுக்கும் இந்த தண்ணி கொடுக்கணும், சேர்மேன் ஆனாரு, சேர்மேன் எல்லா இடத்துக்கும் தண்ணி போகணும்னு செயல்படுத்தி காட்டினார்ல, மக்களுக்காக செய்யணும்னு நினைச்சார்ல. அந்த வகையில் அவரை நம்ம பாராட்டியே ஆகணுமா வேண்டாமா? அது போக பெண்ணிய விடுதலை, பெண்ணிய விடுதலைக்காக அவர் எத்தனை விஷயங்கள் பேசியிருக்கிறாரு, எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு. முக்கியமா அந்த தாலி, அவருடைய பெண் மனைவி வந்து தாலி கலத்துற அந்த விஷயங்கள் பத்தி நீ பாக்குறோம் நிறைய பேரு. அதாவது தாலிய கலத்திட்டு தாலி போடாம இருக்கணும் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேர் பெரியாருடைய கொள்கையை வந்து சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை. அதுவே இது ஒரு அவருடைய ஒரு ஒரு தப்பா போயிட்டு இருக்குது. தாலி போடாம இருக்கணுங்கிறது என்னதுன்னா, அந்த காலகட்டத்துல எப்படி கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ஜாதிய கட்டமைப்புக்குள்ள மக்களை கஷ்டப்படுத்தினாங்களோ அதே மாதிரி இந்த தாலி, சாத்திரம், சம்பிரதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு பெண்களை அடக்கம், ஆண்கள் வந்து அடக்குமுறை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அடக்குமுறையில இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு நீ தாலி போடாத, தாலி போடாம இரு, இப்படி அந்த இதுல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் அவர் இந்த மாதிரி விஷயங்களை சொன்னாரே தவிர தாலி போடாம இருக்கலாம், யார் யார் கூட வேணாலும் போலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேவா? நான் பெரியாரை பத்தி படிச்ச விஷயங்கள்ல இந்த தாய் மகன் கூட இருக்கிற அது நான் படிச்சதுல எனக்கு தெரியவும் இல்லை, அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி இந்த மரம் வெட்டின விஷயத்தை பத்தவா அதுக்கு நான் தெளிவான விளக்கம் சொல்லிட்டேன். ஓகேவா? அப்புறம் ஏன் சீமான் அவரை நான் எதுக்கல, சீமான் ஏன் அவரை எதுக்குறாரு அப்படிங்கிறதுக்கான காரணங்களை தான் நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? அதுக்கு பிறகு தெளிவா சொல்லிட்டேன். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். Periyar நம்ம சமுதாயத்துக்கு நம்ம அந்த இப்போ நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த லைஃப் ஸ்டைல் அப்போ கிடையாது. அப்போ மக்கள் பட்ட அந்த கஷ்டங்கள் அழுத்தங்கள் ரொம்ப அதிகம். அதிலிருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு சமுதாயத்துல ஒரு சீர்திருத்தம் உருவாகிறதுக்கு பெரியாருடைய பங்கு அளப்பரியதான்னா கண்டிப்பா அளப்பரியது, இன்றியமையாத ஒரு விஷயம். ஸோ அதுதான் நான் சொல்றேன், குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். செஞ்ச நல்ல விஷயங்களை எடுத்துப்போம், தீமையை விட்டுருவோம். நம்ம பாலிசி தானே, நம்ம யாரையும் குறை சொல்றது இல்லை. அவங்க பாலிசி இது இது இருக்குது, இதை இதை எடுத்துப்போம் தெளிவா. அதே தான் சீமானம். இன்னைக்கு சீமானை குறை சொல்றவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க.
அவர்கிட்ட உள்ள நல்லதை எடுத்துக்குவோம். இன்னைக்கு தமிழ் தேசிய தமிழுக்கு அவர் ஆற்ற தோண்டு தமிழ் தமிழன் ஒருத்தன் நிக்கணும்டா. ஓகே, ஏன்னா திராவிடம் அப்படிங்கிற பேர்ல எதுக்கு வச்சிருக்காங்கிறத நானும் சொல்லிட்டேன். திராவிடங்கிறத எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா மற்ற மொழியில உள்ளவங்களும் இங்க ஆளலாம், அதுக்கு நாம திராவிடம் வச்சாதான் ஆளணும். தமிழன்னு வச்சா தமிழன் தானே ஆளணுங்கிற கணக்கு வந்துடும்ல, அப்போ அது முடியாது. ஆனா மற்ற இடங்கள்ல திராவிடம் ஏன் ஒர்க் ஆகலை அப்படின்னா அவங்க மலையாளம்னா மலையாளம் தான், கன்னடம்னா கன்னடம் தான், தெலுங்குன்னா தெலுங்குன்னா தான் அப்படி வச்சிருக்காங்க. அதனால அங்க திராவிடம் ஒர்க் ஆகலை. தமிழ்நாட்டுல மட்டும் இது ஏன் ஒர்க் ஆகிட்டே இருக்குதுன்னு தெரியல. ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காகத்தான் சீமான் வந்து அதை எதுக்குறாரு. ஸோ சீமான்ட்ட தவறுகள் இல்லாம இருக்குமா, தவறு அவரை பத்தின குற்றங்கள் இல்லாம இருக்குமான்னு கேட்டா இருக்கும். அதையும் சொல்லிட்டேன். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிக நாடி மிக்க குழல். ஓகே, இதுதான் இதுதான் இந்த விஷயத்துல நாம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஓகே, அதனால இதுக்கு நீங்க இப்படி பேசிட்டீங்களா அப்படி பேசிட்டீங்களா அப்போ உண்மையிலேயே ஒரு தவறானவரான ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறத விட இவங்க ஏன் இதை எதுக்குறாங்க, இவங்க எதுக்கு என்ன சொல்றது, இவங்க ஏன் இவங்க எதுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிட்டேன். நாம எதுக்கணுமா எதுக்காண்டாமாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்னுடைய ஆதங்கம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பெரியாரை எங்கேயோ கொண்டு வச்சிட்டோம். Periyar பெரிய அளவுல பேசப்படுறாரு. ஏன் பாரதி பேசப்படல? ஏன் வேலுநாச்சியார் பெருசா பேசப்படல? ஏன் புலித்தேவர் பெருசா பேசப்படல? ஏன் வ உ சிதம்பரனார் பெருசா பேசப்படல? வ உ சிதம்பரனார்லாம் நீங்க படிச்சீங்கன்னா சுதந்திரத்துக்காக, அந்த நாட்டுக்காக, தமிழுக்காக சொல்லுவோம், நாட்டுக்காக போராடின போராட்டம் என்ன, எந்த மாதிரி ஒரு குடியில பிறந்துட்டு தன்னுடைய மொத்த சொத்துக்களையும் நாட்டுக்காக கொடுத்து இந்த மனுஷன் அந்த தியாகத்தெல்லாம், தியாகத்துக்கு ஈடு இணையே கிடையாது. ஏன் அவர் பேசப்பட மாட்டாரு? இவருக்காக இவ்வளவு, இவர் தான் திராவிடத்தின் தலைவர்னே வச்சிருக்கீங்களா, ஏன் தமிழ் தலைவர்கள் ஏன் இவங்களெல்லாம் ஏன் வைக்க மாட்டீங்க? ஏன் வைக்க மாட்டீங்க? அன்னைக்கு நீங்க இவரை எதிர்த்து தான் கட்சி, இவரை எதிர்த்து தான் கட்சிகளை ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆனா அன்னைக்கு அவருக்காக பேசப்படுதே தவிர மற்ற இதை ஏன் பேச மாட்டீங்க? நீங்க மற்றதையும் பேசினா நாங்க சந்தோஷமா. ஓகே, மற்றதையும் பேசினா மகிழ்ச்சியா இருக்கும். பெரியாரை மட்டும் பெரியாரை கொண்டாடக்கூடாதுன்னு யாருமே சொல்ல, பெரியாரை கொண்டாடலாம், மற்ற தலைவர்களையும் கொண்டாடுங்களேன். எங்க தமிழ் தலைவர்கள், நம்ம தமிழ் தலைவர்களையும் கொண்டாடுங்களேன். Periyar, இந்த பாரதியார் பேசாததா, காக்கை குருவி எங்கள் ஜாதி, வான் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னு. நீ பூணூல் அணி வச்சாதான் பெரியாள்னு உன்னை நினைக்கிறானாடா, இந்தாடா நீயும் பூணூல் போடுறா, இன்னில இருந்து நீயும் பிராமணன் தான்டா, நீயும் உயர் ஜாதி தான்டா சொன்னது யாரு? இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் என் ஜாதி தானே, எல்லாரும் ஃபாலோ பண்ற அதே ட்ரெடிஷனை நான் ஃபாலோ பண்ண, முண்டாசு கட்டுவேன், மீசை வைப்பேன், இந்த மாதிரி ட்ரெஸ் போடுவேன், என்ன தப்பு? பெண்கள் கண்டிப்பா படிக்கணும்.
இந்த விஷயத்துல Periyar இன்னொரு விஷயமும் பாராட்டி ஆகணும். என்ன அப்படின்னா, தன்னுடைய சமூகத்துல இருக்கக்கூடியவங்களையும் இந்த போராட்டத்துக்குள்ள இழுத்துட்டு வந்தாரு. தன்னுடைய மனைவியையும் ஒரு பெண் சீர்திருத்தவாதியா உருவாக்குனாரு. அதெல்லாம் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். ஓகே, Periyarட்ட பாராட்ட விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, கொண்டாடுவோம். மற்ற தலைவர்களை சேர்த்து கொண்டாடினா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகே டம், பை பாய். இதை சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். Bye bye. நான் உங்கள் Rajabaron.